வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி சார்பாக இன்று நாம் வழங்கக்கூடிய தகவல் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த குஜராத் சுற்றுலா அடிக்கடி போட முடியலையே, அடுத்து எப்போ சார் போடுவீங்கன்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இந்த மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல நடைபெறக்கூடிய இந்த குஜராத் பேக்கேஜ் சுற்றுலா பற்றிய அறிவிப்பு தான் இந்த நிகழ்ச்சி. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. இந்த குஜராத் பேக்கேஜ் சுற்றுலா தொடங்கும் நாள் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, நிறைவடையும் நாள் அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த சுற்றுலாவில் நீங்கள் பார்க்கும் இடங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த வதோதரா அருகில் உள்ள சர்தார் வல்லபாய் பட்டேல் சிலை மற்றும் நான்கு ஜோதிர்லிங்கங்கள், அதாவது சோம்நாத், நாக்நாத், ஓம்காரேஸ்வர் மற்றும் உஜ்ஜயினியில் உள்ள மகாகாளேஸ்வர். ஸோ அந்த நான்கு ஜோதிர்லிங்கங்களும் அடங்கிவிடும். அது மட்டுமல்லாது நிஷ்கலந்த் மகாதேவ் ஆலயம் என்று சொல்லக்கூடிய கடலுக்குள் சென்று தருகிற அந்த ஆலயம் மற்றும் கங்கேஸ்வர் ஆலயம், காந்தி பிறந்த ஊரான போர்பந்தரில் உள்ள கீர்த்தி மந்திர் அப்படிங்கிற ஊர், கிர் ஃபாரஸ்ட் அப்படிங்கிற அந்த ஃபாரஸ்ட் ஏரியா, சிங்கங்கள் வர்க்க வசிக்கக்கூடிய ஏரியா, அதை பார்க்க போகிறோம். அது தவிர சோம்நாத் கோவில், துவாரகா, பேட் துவாரகா இரண்டையும் சுற்றி பார்க்க போகிறோம். எனவே இந்த குஜராத் மற்றும் மத்திய பிரதேசத்தில் உள்ள இந்த ஜோதிர்லிங்கங்கள் அடங்கிய சுற்றுலாவை நீங்கள் கலந்து கொள்ள விரும்பினால் கீழ்காணும் நம்பரை உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். இந்த சுற்றுலாவுக்கான கட்டணம் பார்த்தீங்கன்னாக்கா முப்பத்தி ஒன்னாயிரத்தி முந்நூறு, முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூறு. குழந்தைகளுக்கான கட்டணம் பதினான்காயிரம், பத்து வயதுக்குள்ள இருந்தா. இதற்கான அட்வான்ஸ் கட்டணம் பார்த்தீங்கன்னாக்கா எட்டாயிரத்தி ஐநூறு. இந்த கட்டணத்தில் உங்களுக்கு ரெண்டு ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட், ஒரு தேர்ட் ஏசி ட்ரெயின் டிக்கெட் மற்றும் தங்கும் இடங்களில் சுற்றி பார்க்க ஏசி சொகுசு பேருந்து, த்ரீ ஸ்டார் லெவலில் உள்ள ஹோட்டலில் தங்கும் அறைகள். ஏன் இந்த கட்டணங்கிறத இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தங்குவதற்கு த்ரீ ஸ்டார் லெவலில் உள்ள ஹோட்டல்களில் ஏசி தங்கும் அறைகள் வழங்கப்படும். மூன்று வேளை தென்னிந்திய சைவ உணவும் வழங்கப்படும், ரயில் பயணம் உட்பட. ஸோ இந்த சுற்றுலாவில் நம்ம ரயில் பயணத்தின் போதும் இந்த உணவு வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ சகல வசதிகளும் நிறைந்த, உங்களுக்கு மேற்கொண்டு எந்த செலவும் வராத அப்படி ஒரு சுற்றுலா இது. குஜராத் மற்றும் மத்திய பிரதேசத்தில் உள்ள இந்த நான்கு ஜோதிர்லிங்கங்களையும் ஒரே பயணத்தின் போது தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு அருமையான சுற்றுலா. இதில் கலந்து கொள்ள விரும்பினால் கீழ்கண்ட நம்பரை உடனடியாக தொடர்பு கொண்டு முன்பணம் செலுத்தி உங்களுடைய இருக்கைகளை புக் செய்து கொள்ளுங்கள். இந்த நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸ் பேஜில் மறக்காம தெரிவிங்க. நம்ம நிகழ்ச்சிக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த சுற்றுலா பற்றிய அறிவிப்பை நீங்க ட்ரிப் கார்ட் த்ரீ சிக்ஸ்டிலையும் காணலாம். நன்றி, வணக்கம்.